வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, mgr நடிப்புல சந்திரபாபு தயாரித்து இயக்க இருந்த மாடி வீட்டு ஏழை திரைப்படம் என்ன ஆனது, அதனால எம்ஜிஆருக்கும் சந்திரபாபுக்கும் என்ன நடந்தது அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த பாபு மாத்திரம் இந்த குடிப்பழக்கமும் savithiri கனெக்ஷன் இல்லைன்னாக்கா ஆயிரம் படம் ஆக்ட் பண்ணி.
mgr Chandrababu இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த முதல் திரைப்படம் என்னன்னு பாத்தீங்கன்னா புதுமை பித்தன். இந்த படத்தை தொடர்ந்து குலேபகவாலி, மகாதேவி, எம்ஜிஆரோட சொந்த தயாரிப்புல வெளிவந்த நாடோடி மன்னன் திரைப்படத்திலும் சந்திரபாபு அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பாரு. அதாவது இந்த படத்துல பாத்தீங்கன்னா நிறைய கோழி முட்டைகளை சந்திரபாபு சாப்பிட்டுட்டு வாயில இருந்து ஒரு கோழி குஞ்சை வெளியெடுப்பாரு. அதாவது உண்மையான கோழி குஞ்சை வாயில வச்சிருந்து அந்த ஷாட் வரும்போது வாயை திறந்து அந்த கோழி குஞ்சை வெளியே விடுவாரு. இந்த சீன் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா சந்திரபாபுவோட ஃப்ரெண்டான கோவிந்தராஜுலு, சுப்பையா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு படத்தை தயாரிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. சரி, அப்போ யார கதாநாயகனா போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எம்ஜிஆரை போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்தா படமும் நல்லா வரும், அதுக்கேற்ற லாபமும் அதிகமா வரும் நமக்கு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரை முடிவு பண்றாங்க. சரி, இவங்க மூணு பேரும் போய் mgr கிட்ட கால் ஷீட் கேக்குறாங்க. முதல்ல கதை சொல்றாங்க. அந்த கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடீஸ்வரரான கதாநாயகன் அதெல்லாம் விட்டுட்டு ஏழையா இப்படி வாழ்றாரு அப்படின்னு நகைச்சுவை கலந்த ஒரு புரட்சி திரைப்படமா எடுக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த கதையை சொல்றாங்க. எம்ஜிஆருக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சி போயிடுது. இதுக்கு
அதே யார்ட்டையும் சொல்லாத அருமையான கதை. அந்த ஸ்டில்ல இருக்க நீங்க பாருங்க, அருமையான கதை.
ஆமா, கண்டிப்பா சார்.
முன்னாடியே பாத்தீங்கன்னா சந்திரபாபு அவர்கள் எம்ஜிஆரை பத்தி ஒரு பத்திரிகையில பேட்டி தராரு. எம்ஜிஆருக்கு சினிமாலாம் ஒத்து வராது, இப்போ அவர் புதுசா ஒரு வீடு கட்டி நிற்கிறாரு, அந்த வீட்டுக்கு mgr வாட்ச்மேனா போக தான் லாய்க்கு அப்படின்னு ஒரு பேட்டி தராரு. அதை பத்தி mgr Chandrababu கிட்ட கேட்கிறாரு. உடனே சந்திரபாபு என்ன சொல்றாருன்னா, உங்க மனசை கஷ்டப்படுத்தி இருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. mgr அது பெருசா எடுத்துக்கல, சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டு இந்த படத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அந்த நேரத்துல சந்திரபாபுவோட ஃப்ரெண்டான கோவிந்தராஜு, சுப்பையா ஏதோ ஒரு சில காரணங்களால அந்த படத்துல இருந்து விலகிடுறாங்க. இப்போ இந்த திரைப்படத்திற்கு, அதாவது மாடி வீட்டு ஏழை திரைப்படத்திற்கு தயாரிப்பாளரும் சந்திரபாபு தான், இயக்குனரும் சந்திரபாபு தான்.
உங்களோட கூட இருந்தா தான் ஓரளவாவது உருப்படுவாங்க. அதுவும் இல்லாம நான் உங்க கூடயே இருக்கணும் போல தோணுதுங்க. சரி வா.
இந்த படத்துல கதாநாயகியார் பாத்தீங்கன்னா savithiri. அதாவது மகாதேவி திரைப்படத்துக்கு பிறகு எம்ஜிஆர் உடன் இணைந்து நடிக்கும் savithiri அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்துக்கு விளம்பரமே வெளியிடுறாங்க. இந்த படத்துல savithiri மட்டும் இல்ல, பாலாஜி, சோ, டி ஆர் ராமச்சந்திரன், மனோரமா இவங்கெல்லாம் முடிவாயிடுறாங்க. இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லிட்டு இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ரெண்டு நாள் வெற்றிகரமா இந்த படத்தோட ஷூட்டிங் போது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கும் சந்திரபாபுக்கும் ஏற்பட்ட சின்ன கருத்து வேறுபாடால இந்த படம் ரெண்டு நாள் ஷூட்டிங்கோட முடிஞ்சு போயிடுச்சு.
ஆ, நீங்களே யோசித்து பாருங்க, எம்ஜிஆர் கதாநாயகி எப்படி இருப்பாங்க, savithiri அந்த பீரியட்ல எப்படி இருந்தாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரபாபு எம்ஜிஆரோட கால் ஷீட் வாங்க எம்ஜிஆரோட அண்ணனான எம்ஜி சக்கரபாணியை மீட் பண்றாரு. அங்க அவங்க ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை முத்தி போய் சந்திரபாபு சேரை கொண்டு சக்கரபாணி அடிக்க போய் அது ஒரு பெரிய கைகலப்பாகி அதை டிரா பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாடி வீட்டு ஏழை அதோட ஸ்டாப் ஆயிடுது. மாடி வீட்டு ஏழை படம் பாதியிலே நின்னுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் பல படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு. அதே போல சந்திரபாபு பாத்தீங்கன்னா ஆண்டவன் கட்டளை, பாத காணிக்கை, தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு பல படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் நடிக்க இருந்த பறக்கும் பாவை படத்துக்காக எம்ஜிஆர் சந்திரபாபுக்காக பேசி ஒரு சீன் வாய்ந்தார். ஒரு ஒரு கிறிஸ்துமஸ் நைட் அன்னைக்கு பாத்தீங்கன்னா எம்ஜிஆரோட உதவியாளர் சந்திரபாபு வீட்டுக்கு போயிட்டு சந்திரபாபுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டு போறாரு. அப்போ எம்ஜிஆர் கிட்ட இருந்து ஒரு போன் கால் சந்திரபாபுக்கு வருது. பறக்கும் பாவை படத்துக்காக உங்களை புக் பண்ணிக்கிறோம், இந்த படத்தோட இயக்குனர் டி ஆர் ராமண்ணா, நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் போனை கட் பண்றாரு. சந்திரபாபுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுது.
இருபத்தி நாலாம் தேதி டிசம்பர் கிறிஸ்மஸ் இந்த சின்னவருங்கிட்ட கொடுக்க சொன்னார். சரி, கவரை பிரித்து பார்த்தா நூறுரூவா தாளில் ஐயாயிரம்.
அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சத்யா மூவிஸ்ல கண்ணன் என் காதலன் எம்ஜிஆரோட சொந்த தயாரிப்பான அடிமை பெண் திரைப்படத்திலையும் சந்திரபாபு எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடிக்கிறாரு.
அந்த பாய் பை மகுடபதி அவளை தூக்கிட்டு போறான். எங்க கொண்டு போறான்? அதோ அங்கே கூட அடிக்க போறாங்களா? வாங்க.
இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சந்திரபாபு அழிஞ்சதுக்கு ஒரு சில காரணங்கள் சொல்றாங்க. அதாவது சந்திரபாபுவோட கெட்ட பழக்கங்கள், ஒரு சில பெண்களோட தவறான பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த பாபு மாத்திரம் இந்த குடிப்பழக்கமும் savithiri கனெக்ஷன் இல்லைன்னாக்கா ஆயிரம் படம் ஆக்ட் பண்ணி.
எம்ஜிஆரால சந்திரபாபு அழிஞ்சாரு, பாதிக்கப்பட்டார் அப்படின்னா மாடி வீட்டு ஏழை திரைப்படத்துக்கு பிறகு எம்ஜிஆர் எப்படி சந்திரபாபுக்கு பட வாய்ப்புகள் தருவாரு? இல்லைன்னா சந்திரபாபு எப்படி தொடர்ந்து எம்ஜிஆர் படங்கள் நடிப்பாரு?
வந்து விளம்பரம் பண்ணித்தாரான். கலாவையும் உன்னை கையோடு கூட்டு வர சொன்னார். கலா எங்க?
அதனால்தான் பாத்தீங்கன்னா சந்திரபாபு ஒரு நடிகராகவே வந்து நடிகராகவே போயிட்டாரு. ஆனா மக்கள் திலகம் எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழகத்துல மூன்று தடவை முதலமைச்சராகி மறைஞ்சாரு. அவர் மறைந்து பல வருடங்கள் கழித்தும் எம்ஜிஆர் நடிப்புல வெளிவந்த திரைப்படங்களை டிவிலையும் சரி தேட்டர்லயும் சரி இன்னமும் ரசிகர்கள் பார்த்து கொண்டாடின்னு தான் வராங்க. தமிழ் சினிமால பல தலைமுறைகள் கடந்தும் ஒரு கதாநாயகன் வாழ்றாருன்னா அது கண்டிப்பா மக்கள் திலகம் எம்ஜிஆர் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.